Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயும் அலையாமல் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி எப்படி ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து இருபது நாளில் அப்ளை பண்ணி வாங்குறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த இதே கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி சிக்ஸ் மந்த் ஆகுது, ஒன் இயர் ஆகுது, த்ரீ மந்த் ஆகுது, பட் இன்னும் வந்து எனக்கு கைக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த இடத்துல வந்து ரொம்ப ஷேராக வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போது கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்க ஸ்ட்ரிக்டாக. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து சீக்கிரமே இருபது நாளில் உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாக்குமெண்ட்டை மட்டுமே வச்சு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வீடியோ அப்ளை சாரி வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ண நாள்லேருந்து இருபது நாளைக்குள்ள உங்களுடைய ரேஷன் கார்டு பிரிண்ட் ஆயிரும், பிரிண்டிங் ப்ராசஸில் போயிடும். இப்போ இது வந்து ரியலாக நடந்துட்டு இருக்கு, அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்ன டாக்குமெண்ட்டு எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு புதுசாக ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் புதுசாக நீங்கள் வந்து மேரேஜ் ஆகி அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருந்து உங்களுடைய ரெண்டு பேருடைய பேருமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ரேஷன் கார்டு தான் கொடுப்பாங்க, ஒரு அட்ரஸில் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால் ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ரெண்டு பேருடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அந்த நேம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து யார் வந்து ஃபேமிலி ஹெட்டாக நீங்கள் வந்து போடுறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சாரி ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கணும். எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டாம், எங்கேயுமே அலையாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபோன் வச்சு நீங்கள் கூட அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் ஆன்லைனில் மொபைல் ஃபோன் வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். அதுக்கான லிங்க் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஜென்ஸாக இருந்தாலும் ஓகே, லேடிஸாக இருந்தாலும் ஓகே, யாராவது ஒரு ஒரு பேரில் வந்து ஃபேமிலி ஹெட்டாக வந்து போடலாம். அது நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம் அவங்களுடைய ஃபோட்டோ. ரெண்டாவது விஷயம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு. மேபி உங்களுக்கு வந்து குழந்தைகள் வந்து இன்னும் இரு பிற இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும் வந்து முதல்ல அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஃபியூச்சரில் வந்து குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்போ ஆதார் கார்டு வருதோ அப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் குழந்தைங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் வச்சு ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஏன்னா எல்லாமே ஆதார் கார்டில் வந்து ஆதார் பேஸ் தான் எல்லாமே ஒர்க் ஆகுறதுனால ஆதார் கார்டு வந்து கட்டாயம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது டாக்குமெண்ட் என்ன தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொத்து வரி வந்து கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் சொந்த, அதாவது இப்போ நீங்கள் வந்து ரெண்டல் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய ரெண்டல் அக்ரிமெண்ட் வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்ட் நம்ம வந்து கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை பே பண்ணியிருப்போம். பழைய சீட்டாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு அட்ரஸாக நீங்கள் வந்து இருக்கும். அதனால் இப்போ புது அட்ரஸ் வந்து வேறு இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. நாலாவது டாக்குமெண்ட்டு உங்களுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டல் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா, வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வாடகை ஒப்பந்தம்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை நான் வந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம், ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட்லாம் எதுவுமே ஓனர் வந்து கொடுக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து நான் வந்து ரெண்டு கொடுத்துருக்கேன், தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி ஒரு ஜெராக்ஸ் ஷாப்பில் போய்ட்டு பிரிண்ட்டு போட்டு எடுத்துகிட்டு உங்கள் பேர், உங்கள் ஹவுஸ் ஓனருடைய பேர் போட்டு நீங்கள் வந்து கீழே அவங்கள்ட்ட சைன் வாங்கி நீங்களும் சைன் வாங்கி இதை அப்படியே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் தான் அப்லோட் பண்ணணும். இதுதான் பண்ண போகிறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இப்போ நம்ம சைடில் வந்து ரெண்டல்லாம் யாருமே அந்த அளவுக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய சிட்டிகள் தான் கொடுப்பாங்க, பெங்களூர் அந்த சைட்லாம் கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுக்கலைனாலும் ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வீடியோக்கு கீழே போங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் ஃபார்ம் டவுன்லோட் லிங்க்னு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணக்கூடிய இடத்துல வீட்டு அட்ரஸ்ஸு, டோர் நம்பரு, அவங்களுடைய மொபைல் நம்பரு, அவங்க பேர், உங்கள் பேர் எல்லாமே அந்த இடத்துல எல்லாமே ஃபில் ஆகிருக்கும். அந்த கோடு போட்ட இடத்துல மட்டும் உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ண போகிறீங்க. ஃபில் பண்ணி ஹவுஸ் ஓனர்கிட்ட சைன் வாங்கிருங்க, உங்கள்கிட்டையும் சைன் வாங்கிட்டு நீங்கள் வந்து அதை ஒரு ஸ்கேன் காப்பி மாதிரி எடுத்து இங்கே வந்து அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஓகே, நெக்ஸ்ட் டாக்குமெண்ட் என்ன தேவைப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட கேஸ் கனெக்ஷன் வந்து இருக்குது அப்படின்னா இந்த கேஸ் கனெக்ஷனான அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அட்டாச் பண்ணுங்கள். இல்லை கேஸ் வந்து என்கிட்ட இல்லை, நான் வந்து ஆல்ரெடி வேறு மம்மியோட கேஸ் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது வந்து இது வந்து அடிஷ்னல் தான், இது வந்து தேவையே கிடையாது. கேஸ் கனெக்ஷன் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து இதை வந்து சப்மிட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே அஞ்சு எம்பிக்கு உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். T N P D S dot G O V dot in இந்த வெப்சைட்க்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். ஆல்ரெடி எப்படி ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அதுக்கான லிங்க்கையும் நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கிறேன். முதல்ல வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் வந்து செக் பண்ணுங்கள். நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க் தெரியாமே கமெண்ட்ல வந்து லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. தரவா ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி இருபது நாளைக்குள்ளே உங்களுடைய கார்டு வந்து பிரிண்டிங் ப்ராசஸ்க்கு வரும். எல்லாமே என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி நீங்கள் உங்களுடைய மொபைலே பார்த்துக்கலாம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்குமே உங்களுக்கு நார்மலாக மெசேஜுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ணாமல், எந்த நெட் சென்டருக்கும் போகாமல், எந்த ஒரு இ சேவைக்கும் போய் அலையாமல், லைனில் நிற்காமல் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே அப்ளை பண்ண முடியும். இந்த ப்ரொசீஜரை யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணணுங்கிறத நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டிப்பாக கிடச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.